விக்ரமன் குத்தாலம் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய இரண்டாம் ஆண்டு வைகாச திருவிழாவை முன்னிட்டு அலகு காவடி பால்குடம் எடுத்து அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை. மயிலாடுதுறை மாவட்டம் விக்ரமன் குத்தாலத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் மகா காளியம்மன் ஆலய வைகாசி திருவிழா. முன்னதாக காவிரி ஆற்றங்கரையிலிருந்து பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு அலகு காவடிகள் புறப்பாடு, வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை அம்பாளுக்கு செலுத்தினர். தொடர்ந்து மகா காளியம்மனுக்கு பக்தர் கொண்டு வந்த பாலினை கொண்டு பால் அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதிலும் பெருந்திரளான பொதுமக்கள் பக்தர்களும் கலந்து கொண்டு அம்பாளை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விக்ரமன் குத்தாலம் கிராமவாசிகள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர் சார்பாக சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக் கனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.